வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வு கூட்டம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. சிங்காரவேலர் மீன்பிடி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்கத்தின் மீன் அங்காடி சங்க கிளை திறப்பு விழா ECR சாலையில் உள்ள நவீன சுகாதார மீன் விற்பனை மையத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வு கூட்டம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாசநாதன் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆய்வுக் கூட்டத்தில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தேசிய செயலர் திரு கூடே சீனிவாச IAS கலந்து கொண்டு துறையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தார். துறை செயலர் டாக்டர் முத்தம்மா துறையின் செயல்பாடுகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினார். புதுச்சேரி மாநிலத்தில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மொத்த மக்கள் தொகையில் 15.7% அட்டவணை இனத்தவர் உள்ளனர். அரசு பட்ஜெட்டில் திட்ட செலவின ஒதுக்கீடு ரூபாய் 2176 கோடியில் ரூபாய் 525 கோடி சிறப்பு கூறு நிதியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது. இது திட்ட செலவில் 24% ஆகும். இது நிதி ஆயோக் வழிகாட்டுதலின் படி உள்ள 16% காட்டிலும் கூடுதல் நிதியாகும் என்று விளக்கினார். மேலும் துறையில் செயல்படுத்தப்படும் 25 நலத்திட்டங்கள் பற்றி விளக்கினார். கடந்த நிதி ஆண்டுகளில் சிறப்பு கூறு நிதி 91% செலவு செய்யப்பட்டதும் இந்த ஆண்டு அதை 100% எட்டும் நோக்கத்தில் செயல்பட்டு வருவதையும் எடுத்து கூறினார். கூட்டத்தில் பேசிய துணைநிலை ஆளுநர், இந்த ஆண்டு சிறப்பு கூறு நிதியை 100% செலவு செய்வதுடன் அதனை விரைவுபடுத்த வேண்டும். துறையின் மூலமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலங்களை விரைவில் மக்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மணப்பட்டு மற்றும் திம்மநாயக்கன் பாளையத்தில் இலவச மனைப்பட்டா வழங்குவதற்கான அனைத்து வேலைகளும் முடிவடைந்து உள்ள நிலையில் அதனை இந்த மாத இறுதிக்குள் வழங்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு புதுச்சேரி நகர பகுதியில் கூடுதலாக தங்கும் விடுதிகள் கட்ட நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். கிராமப்புறங்களில் செயல்பட்டு வரும் விடுதிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்பட்டுள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கூட்டத்தில் தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், துணைநிலை ஆளுநரின் செயலர் டாக்டர் மணிகண்டன், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தமிழகம், கேரள, புதுச்சேரி மண்டல இயக்குனர் திரு ரவிவர்மன், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் திரு இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சிங்காரவேலர் மீன்பிடி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்கத்தின் மீன் அங்காடி சங்க கிளை திறப்பு விழா ECR சாலையில் உள்ள நவீன சுகாதார மீன் விற்பனை மையத்தில் நடைபெற்றது. சிங்காரவேலர் மீன்பிடி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மீன் அங்காடி சங்க கிளை திறப்பு விழா ECR சாலையில் உள்ள நவீன சுகாதார மீன் விற்பனை மையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு செயல் தலைவர் ராஜ்குமார், கௌரவ தலைவர் மல்லிகா, துணைத் தலைவர்கள் விஜய், சித்தானந்தன், ராஜேஷ் ஆகியோர் தலைமை தாங்கினர். அதனைத் தொடர்ந்து கோவிந்தராஜ், தெய்வ நாயகம், தணிகாசலம், மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மீன்பிடி தொழிலாளர் கூட்டமைப்பின் தமிழ் மாநில துணைத் தலைவர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் CITU மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரபுராஜ், மாநில செயலர் சீனிவாசன் ஆகியோர் கொடியை ஏற்றி வைத்து சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாகிகள் கோபி, விஜய், குணசேகர், மஞ்சினி என்கின்ற ரமேஷ், சித்தானந்தன், ரூமித்ரன், கார்த்திக், விஜயன், ராஜ்குமார், வாழ்முனி, முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பல பகுதிகளில் சொந்த கட்டிடத்தில் அங்கன்வாடி மையங்கள் செயல்படாமல் தனியார் கட்டிடங்களில் வாடகைக்கு அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இதனால் அங்கன்வாடி மைய ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்களிடம் எங்களால் வாடகை கொடுக்க முடியவில்லை, எங்கள் அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்டி கொடுங்கள் என பல கோரிக்கைகள் வைத்திருந்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நகர பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையங்களுக்கு அரசு நிர்ணயித்த வாடகைக்கு இடம் கிடைக்கவில்லை என்றும் சொந்த கட்டிடங்கள் தேவை என பல முறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் மேலும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தொடர் முயற்சியின் காரணமாக மேலும் கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் இதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தொகுதிக்கு உட்பட்ட அரசு நிலங்கள் ஏதேனும் உள்ளதா என தேடப்பட்டு அதில் குபேர் நகர் 5வது குறுக்கு தெரு வீதியில் புதுச்சேரி நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் தனியார் ஆக்கிரமித்து இருப்பதை அறிந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குபேர் நகர் வார்டு குபேர் நகர் 5வது தெருவில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டிடம் கட்டுவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 34,32,000 செலவில் புதுச்சேரி நகராட்சி மூலம் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை 9:30 மணியளவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் திரு கரங்களால் குபேர் நகர் 5வது குறுக்கு தெருவில் பூமி பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் திரு சிவபாலன், உதவி பொறியாளர் திரு நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் திரு குப்புசாமி, ஒப்பந்ததாரர் திரு ராதாகிருஷ்ணன் மற்றும் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளும் நகராட்சி ஊழியர்களும் மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் பலர் உடனிருந்தனர். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் கா. அருணாபாரதி அவர்களின் பிறந்த நாளான இன்று புதுச்சேரி தமிழ் தேசிய அமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் கா. அருணாபாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இளம் வயதில் அறிவார்ந்த செயற்பாட்டாளர்களாகவும் கர்நாடகத்தினை சேர்ந்த சக்தியின் சட்டவிரோத தமிழர் ஆன்மீக பகை செயல்களை கண்டறிந்த காட்டு வெயிலில் கடும் பயணம் மேற்கொண்டு அநீதிக்கு எதிராக போராடி வரும் சைவ நெறியாளர்கள், பழங்குடி உரிமையியல் அக்கறை உள்ளவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அனைவருக்கும் துணை நின்று வலிமை சேர்க்கும் வலுவான ஆதாரங்களுடன் ஆவண தொகுப்பாக ஈஷாவின் மறுபக்கம் என்கின்ற நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். புறக்கணிக்கப்படும் புதுச்சேரி நூலில் புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி பெறுவது தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான முதல் படி என்கின்ற கட்டுரையும் எழுதியுள்ளார். புதுச்சேரிக்கு மாநில தகுதி தேவை ஏன் என்கின்ற நூலினையும் வெளியிட்ட புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களின் உரிமைகளுக்கான போராட்ட களத்தில் தன்னை இணைத்து கொண்டு சமரசம் இல்லாமல் போராடி வரும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் கா. அருணாபாரதி அவர்களின் 40வது பிறந்த நாளில் தமிழ் தேசிய அமைப்பு நிர்வாகிகள் தமிழர் களம் கோ அழகர், புதுவை எழுத்தாளர் சங்கம், புதுவை தமிழ் நெஞ்சன், புதுச்சேரி தமிழ் தேசியம் பேரியக்கத்தின் மாநில செயலர் ரா. வேலுசாமி, நாம் தமிழர் தா. ரமேசு அனைவரும் கா. அருணாபாரதி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பதவி உண்டு மரியாதை இல்லை, இது என்ன வகை ஆட்சி என புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் ஆனந்தபாபு நடராஜன் தெரிவித்துள்ளார். ஆளுநர் ஜனநாயகத்தையும் சட்டத்தையும் புறக்கணித்து செயல்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முதல்வரின் ஒப்புதல் இல்லாமல் சுகாதாரத்துறை இயக்குநர் நியமிக்கப்பட்டது மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதையடுத்து இன்று காரைக்காலில் உள்ளூர் விடுமுறையை பற்றிய உள்துறை அமைச்சரின் செய்திக்குறிப்பில் மாநில ஆளுநரின் பெயர் மற்றும் குறிப்பிட்டு முதல்வரின் பெயர் முற்றிலும் தவிர்க்கப்பட்டிருப்பது மிகுந்த வருத்தத்தையும் அவமதிப்பையும் ஏற்படுத்துகிறது.
இதன் மூலம் சட்டப்படி உள்ள முதலமைச்சர் பதவிக்கு மரியாதை அளிக்காமல் செயல்படும் அரசாங்கத்தின் நோக்கம் வெளிப்படுகிறது. புதுச்சேரி அரசு இன்று ஆளுநர் ஆட்சி போல செயல்படுவதாக மக்களிடையே ஏற்கனவே பரவியுள்ள நம்பிக்கைக்கு இது மேலும் ஒரு உறுதியான உதாரணமாக அமைகிறது. முழுமையான மாநில நிர்வாக ஒத்துழைப்பு இல்லாமல் ஒருபுறம் ஆளுநரும் மறுபுறம் அமைச்சர்களும் தனித்தனியாக செயல்படுவது அரசு மரியாதையையும் ஜனநாயக அடிப்படையும் இன்றி செயல்படுகிறது என புரிகிறது. இந்த செயல்கள் முதலமைச்சர் பதவிக்கு எந்த மரியாதையும் இல்லை என்பதை மீண்டும் ஒருமுறை தெளிவுபடுத்துகின்றன. இந்நிலையில் முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் பாஜகவுடன் தொடரும் ஆட்சி கூட்டணியை மீண்டும் சிந்திக்க வேண்டிய கட்டத்திற்கு வந்துவிட்டார். பதவியில் இருப்பது மட்டும் போதுமானது அல்ல, மக்களின் நலனுக்காக உரிய நேரத்தில் உரிய முடிவுகளை எடுக்க வேண்டும். மரியாதையின்றி இருக்கும் போது அந்த பதவிக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? புதுச்சேரி மக்கள் ஒரு ஜனநாயக ஆட்சியை எதிர்பார்த்து உள்ளனர், ஆளுநரால் இயக்கப்படும் ஆட்சி அல்ல. இதை முதல்வர் உணர வேண்டிய நேரம் இது என ஆனந்தபாபு நடராஜன் தெரிவித்துள்ளார். பாரதிதாசன் அரசு பெண்கள் கல்லூரியில் உள்ள மாணவிகளுக்காக ஆரோக்கிய மற்றும் நலன் கழகத்தின் மூலம் நடைபெற்ற பல் பராமரிப்பு முகாம் Rotary Club of Puducherry Central மற்றும் Smile and Glow Dental Clinic இணைந்த இலவச பல் பராமரிப்பு முகாமில் இரண்டாம் நாள் சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாவது நாளான இம்முகாம் நல்லெண்ணம், சிறப்பான ஒத்துழைப்பு மற்றும் பொது சேவையை மையமாக கொண்டு மிகவும் வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த முகாம் பாரதிதாசன் அரசு பெண்கள் கல்லூரியின் ஆரோக்கிய மற்றும் நலன் கழகம், Rotary Club of Puducherry Central மற்றும் Smile and Glow Dental Clinic ஆகியவற்றின் இணைந்த முயற்சியாக டாக்டர் பிரசன்னா மற்றும் டாக்டர் ஸ்ருதியின் தலைமையில் நடைபெற்றது. டாக்டர் பிரசன்னா வழங்கிய ஒரு சிறப்பு பல் பராமரிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாணவிகளுக்கு சிறந்த அனுபவமாக அமைந்தது. இதில் தினசரி பல் பராமரிப்பு, பொதுவான வாய்மூல நோய்கள் மற்றும் தடுப்பு செயற்பாடுகள் குறித்த விளக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் doctor Soumya, doctor Soundarya, doctor Revathi, doctor Karthika, doctor Soumya, doctor Rajalakshmi ஆகியோர் பயனாளிகளுக்கு முழுமையான ஆலோசனைகளும் பரிசோதனையும் வழங்கி சிறப்பித்தார்கள். முகாம் முழுவதிலும் 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள் பரிசோதிக்கப்பட்டனர். இளம் பெண்களின் வாய் சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முக்கிய சாதனையாக இது அமைந்தது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மலர்விழி ரவி, ஹோம் சயின்ஸ் துறை உதவி பேராசிரியர் மற்றும் பிந்து பாலன், ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் ஆகியோர் மற்றும் ஆரோக்கிய மற்றும் நலன் கழக உறுப்பினர்கள் முகாமை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். இதில் ரொட்டேரியன்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர் தொண்டர்கள் ஒருங்கிணைந்த முயற்சியில் கலந்து கொண்டு இந்த முகாமை சமூக நலனுக்கான சிறந்த உதாரணமாக மாற்றினர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வு கூட்டம் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. சிங்காரவேலர் மீன்பிடி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்கத்தின் மீன் அங்காடி சங்க கிளை திறப்பு விழா ECR சாலையில் உள்ள நவீன சுகாதார மீன் விற்பனை மையத்தில் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.